இன்றைக்கி நம்மளோட சேனலில் உண்மையிலேயே நடந்த ஒரு ஹாரர் ஸ்டோரி பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். லதா ஷாலினின்னு ஒரு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னால் அவங்க சின்ன வயசுலேருந்தே ஒன்றா படிக்கிறது, ஒரே காலேஜில் சேர்றதுன்னு இப்படி ரொம்பவே எந்த விஷயமும் ஒன்றா தான் பண்ணுவாங்க.
அதனாலேயே அவளுக்கு சில நாட்கள் ப்ராப்ளம் இருக்குது.
லதாவுக்கு வந்து ஒரு உடம்பு முடியாமலும் ரொம்ப வீக்காகவும் இருப்பாள்.
அது என்னென்னா, அவளுக்கு திடீர்னு.
ஒரு நாள் அதே மாதிரி அவள் வீட்டில் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு திடீர்னு வலிப்பு வந்துடுச்சு. வலிப்பு ரொம்ப சீரியஸாக இருந்தனால டாக்டரால் அவளை காப்பாற்ற முடியலை. லதா இறந்து போயிட்டா. உடனே அவளை இறுதி சடங்கு பண்ணணுமேங்கிறதுக்காண்டி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆம்புலன்ஸில் வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஷாலினிக்கு தன்னோட ஃப்ரெண்டு இறந்த செய்தி வருது. அதை கேட்டுட்டு அவள் ரொம்பவே அழுகிறா, ரொம்பவே கத்தி கத்தி அழுகிறா. நம்மளோட சின்ன வயசுலேருந்தே இருந்த ஃப்ரெண்டு இப்படி இறந்துட்டாளேன்னு சொல்லி அவளோட இறுதி சடங்குல கலந்துக்க லதாவை பார்க்க போகிறா. லதா சின்ன வயசுலேயே இறந்துட்டனால அவங்க பெற்றவங்களும் அவங்களோட உறவினர்களும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஷாலினியாலையும் தன்னோட ஃப்ரெண்டு இறந்ததை தாங்கிக்க முடியலை. அவளை கட்டி பிடிச்சி ரொம்பவே கதறி கதறி அழுகிறா. அதுக்கப்புறம் இறுதி சடங்குக்காண்டி லதாவோட சடலத்தை கொண்டு போனாங்க சுடுகாட்டுக்கு. அப்போது போய்கிட்டு இருக்கும் போது ஷாலினி தலையில இருந்த பூ வந்து கீழே விழுந்துருச்சு. அங்கு பக்கத்தில் இருந்த ஒரு லேடி, இது உன்னோட பூதானே, நான் வச்சு விடுறேன்னு சொல்லி தலையில் வச்சு விட்டுட்டாங்க. ஆனால் ஷாலினிக்கு கீழே விழுந்த பூவை தலையில் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு அப்போ தெரியலை. ஆனால் அதுக்கப்புறம்தான் அவளோட வாழ்க்கையில் அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. இறுதி சடங்கும் போது ஷாலினியோட காதில் லதா கூப்பிடுற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. ஷாலினி ரொம்பவே பதட்டத்தோட ரொம்பவே திரும்பி திரும்பி பார்க்குறா. லதா கூப்பிடுற மாதிரியே அவளுக்கு கேட்டிருக்கு. சரி, நம்மளோட பிரம்மையா இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு நைட்டும் வீட்டில் தூங்காமல் சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்திருக்கா. அவளோட அப்பா அம்மா அவளை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க. தூக்கத்தில் நைட்டு ஒரு 1 மணி போல் அவளுக்கு லதா அழுகிற மாதிரியும் ஷாலினி ஷாலினின்னு கூப்பிடுற மாதிரியும் அவளுக்கு கேட்டிருக்கு. அவள் ரொம்பவே பயந்து போய் சத்தம் வர இடத்த நோக்கி மெது மெதுவாக நடந்து போனா. அப்போ ஒரு கருமையான உருவம் ஷாலினியை, இங்கே வா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் லதா, என்கிட்ட வரமாட்டியான்னு அவளை கூப்பிட்ருக்கு. ஷாலினி அதை பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போகிறா. நான் உன்கிட்ட வரமாட்டேன்னு சொல்லி கத்தி அலறடல் அடித்து அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் இந்த மாதிரி லதா என்னை கூப்பிட்றா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லி அழுதுருக்கா. அவங்க அப்பா அம்மா, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இறந்ததை உன்னால் தாங்கிக்க முடியலை, அதனால தான் உனக்கு அப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அது பிரம்மையாக இருக்கும், நீ அழாமல் படுத்து தூங்குன்னு மறுபடியும் அவளை சமாதானப்படுத்தி அவங்க அப்பா அம்மா அவளை தூங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில் அவங்க அப்பா அம்மா, நீ ரொம்ப மன உளைச்சலில் இருக்க, நீ பேசாமல் கொஞ்ச நாள் நம்ம பாட்டி வீட்டில் போய் இரு அப்படின்னு சொல்லி அவளை வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வெளியூர்லேயுமேவும் ஷாலினியால் லதா இறந்ததை தாங்கிக்க முடியாமல் கொஞ்ச நாட்கள் அழுதுகிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாகி தன்னோட படிப்புலையும் கவனத்தை செலுத்துகிறா. ரொம்பவும் நல்ல காலேஜ்லையும் அட்மிஷன் போட்டுட்டா. அதற்கு பிறகு தன்னோட சொந்த ஊருக்கு அவளை திரும்பி வரா. அவள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பார்க்குறனால அவள் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தா. ஆனால் அவளுக்கு மறுபடியும் அவளோட வாழ்க்கையில் அமானுஷ்யங்கள் நடக்க ஆரம்பிச்சுது.
அவ செல்ஃபி எடுத்தப்போ அவளோட புகைப்படம் இரட்டையாகவும் தெளிவில்லாமலும் பிளர்ராகவும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கேமரா சரியில்லை போலன்னு சொல்லி மறுபடியும் அவள் மீண்டும் மீண்டும் ஃபோட்டோ எடுத்து பார்த்ததுல எல்லா புகைப்படமுமேவும் டபுளாகவும் ரெண்டாகவும் தன்னோட பின்னாடி யாரும் நிற்கிற மாதிரியும் ரொம்ப கருப்பாகவும் தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு ஷாலினி மறுபடியும் நம்மளோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட போய் தான் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் காட்டி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு அழுதுருக்கா. அவங்க அம்மா நம்மளோட பொண்ணு சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலான்னு சொல்லி இவளுக்கு நம்ம பேய் ஓட்டி ஆகணும்னு கேரளாவில் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மாந்திரிகர்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்தே பேய் ஓட்டணுங்கிறதுக்காண்டி அவங்கள கேரளாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே இருந்த கேரள மாந்திரிகர்கிட்ட வாழ்க்கையில் நடந்த அந்த உண்மையெல்லாம் சொல்லி லதா இந்த மாதிரி இறந்து போனதையும் அவங்க அம்மா சொல்கிறாங்க. மாந்திரிகர் இவளுக்கு இரவு நம்ம பூஜை பண்ணி ஆகணும், பேய் ஓட்டணும்னு சொல்லி பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாரு. இரவு அதே மாதிரி பூஜை ஆரம்பிக்குது. பூஜையில் ஷாலினியை உட்கார சொல்கிறாங்க. மாந்திரிகர் உன்னோட பேர் என்னன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஷாலினின்னு அந்த பொண்ணு நார்மலாக பதில் பேசுகிறா. ஆனால் நான் உனக்குள்ளே இருக்க ஆத்மாவோட பேர் என்னன்னு கேட்குறேன்னு சொல்லி அவளை ஒரு அடி அடிக்கிறாரு. குச்சியால் அவளை ரொம்பவே அடிச்சு கொடுமைப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பேய் பேச ஆரம்பிக்குது. என்னோட பேர் லதான்னு, நீ எதுக்கு இவ உடம்புல இருக்க, இவளை விட்டு நீ போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இவளை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. நான் இவளை அந்த லதா, நான் இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஆனால் என் கூடயே கூட்டிகிட்டு போவேன், இவளை சாகடிச்சு நானும் இவளும் சொர்க்கத்தில் ஒன்றா இருப்போம்னு மாந்திரிகர்கிட்ட சொல்லுது. ஆனால் மாந்திரிகர் நான் உன்னை விட மாட்டேன், நீ ஷாலினியை விட்டு போய் தான் ஆகணும்னு சொல்லி அவளை அடித்து அவளோட தலைமுடியை பிடுங்கி அங்கேருந்த ஒரு புளிய மரத்தில் ஆணியில் அடித்து வச்சு அந்த ஆத்மா கிட்ட ஒரு சத்தியமும் வாங்குறாரு. நீ இவளை சாகடிக்கக்கூடாது, இவளை இனிமேல் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு ஒரு சத்தியம் வாங்குறாரு. அந்த பேயும் சத்தியம் கொடுக்குது. அதற்கப்புறம் ஷாலினியோட உடம்பு ரொம்பவே நல்லா இருந்தது. அவர் அப்பா அம்மாவும் மாந்திரிகர்கிட்ட சொல்லிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் ஷாலினி ரொம்பவே நல்லா இருந்தா. ஆனாலுமேவும் லதா அவளோட வாய்ஸ் கேட்கலாட்டியும் அவளை நேரில் பார்க்கலாட்டியுமேவும் அவ கூடயே இருக்க மாதிரி ஷாலினிக்கு எப்போவுமே ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை யாரையோ கண்காணிக்கிற மாதிரியும் நம்ம கூட யாரோ இருக்கிற மாதிரியும் அவளுக்கு ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது. அது ஏன்னா மாந்திரிகர்கிட்ட அந்த ஆன்மா நான் அவளை சாகடிக்க மாட்டேன், அவளை இனி தொல்லை பண்ண மாட்டேன்னு தான் சத்தியம் பண்ணி கொடுத்தது. ஆனால் அவளை விட்டு எப்பவும் போக மாட்டேன்னு அதை சத்தியம் பண்ணி கொடுக்கல. அதனால தான் ஷாலினி கிட்ட எப்போவுமே யாரோ பார்க்குற மாதிரியும் தன் பக்கத்தில் யாரோ இருக்க மாதிரியும் அவளுக்கு உணர்ச்சியாக இருக்குது. இது உண்மையிலேயே நடந்த ஸ்டோரி ஃப்ரெண்ட். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.